கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அதாவது என்னோடய வாழ்க்கையில் என்னோடய அனுபவத்தில் வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் ஃபேஸ் பண்ணேன். அந்த ஃபேஸ் பண்ண விஷயம் வந்து உங்களுக்கு நடந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கொஞ்சம் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர்த்துக்கு வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறத நானும் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். அதுக்கான சொல்யூஷனையும் நான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லிடுறேன். அதாவது சில பேர் வந்து சொல்லுவாங்க, அதாவது கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சும்மா இதெல்லாம் ஒரு கட்டுக்கதை, இதெல்லாம் வந்து நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. ஆனாலும் மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து ஒருத்தனோட வாழ்க்கையவே டோட்டலாக வந்து அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் அப்படின்னா அது வந்து கண் திருஷ்டி தான். அதாவது சில மாடுகள் வந்து பால் நல்லா கறந்துக்கிட்டு இருக்கும். திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா பாலோட உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போயிருக்கும். திடீர்னு அந்த மாடு நல்லா இருக்கும், திடீர்னு பார்த்தா உடம்பு சரியாமல் இருக்கும், திடீர்னு வந்து கால் நொண்டும், காய்ச்சல் இருக்கும். ஏன்னா அந்த மாட்டுக்கு வந்து பால் கறக்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் தீனி போட்டிருக்க மாட்டீங்க, அதனால் கறக்கலங்களா. ஆனாலும் அந்த மாடு வந்து கரெக்டாக வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு, அதே மாதிரி தீனி தீவனம்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கானாலும் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த மாடு வந்து உடனே வந்து எதுவுமே பண்ணாமல் போயிடும். சில மாடுகளை வந்து கண்ணுக்குட்டிக்கு வந்து பால் கொடுக்கும், நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஆனாலும் சில நேரம் பார்த்தோன்னா அந்த மாடு வந்து டக்குன்னு அந்த கண்ணுக்குட்டியை வந்து உதைக்கும், பாலே கொடுக்காம கூட போயிடும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், நம்ம வந்து அந்த கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த மாடுகிட்ட நம்ம சொன்னோமா? இல்லவே இல்லை. அதுவாக வந்து சொல்லுது. அதாவது அதோட கண் திருஷ்டியோட தாக்கம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதாவது என்னோட மாடு நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து நான் ஃபேஸ் பண்ண ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது எங்கள் மாடு வந்து தலைச்ச ஈத்து மாடு தான். ஃபஸ்ட் டைமாக வந்து அந்த மாடு வந்து கன்று போடுது. கன்று போட்ட உடனே வந்து அந்த கன்றுக்குட்டியை வந்து அது ரொம்ப பார்த்துக்கிட்டு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனாலும் திடீர்னு பார்க்குறப்ப ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழித்து பார்க்குறப்ப அந்த கன்றுக்குட்டியை வந்து அந்த மாடு வந்து டோட்டலாக வந்து அது பக்கமே சேர்த்துக்கவே இல்லை. அந்த போவம் ஃபுல்லாகவே அந்த மாடு வந்து அந்த கன்றுக்குட்டியை சேர்த்துக்கவே இல்லை. அந்த கன்றுக்குட்டி கடைசி வரைக்கும் அது தாய்கிட்ட வந்து பால் அப்படிங்கிறத வந்து தாய்ப்பால் அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் குடிக்காமல் போயிடுச்சு. அதனால் அந்த கன்றுக்குட்டி வந்து வீணாகவும் போயிடுச்சு. அதாவது இது வந்து எங்களோட வ வாழ்க்கையில் வந்து நான் வந்து ஃபேஸ் பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு சேடான ஒரு விஷயத்தை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். அதாவது கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். ஆனாலும் அந்த ஒரு கண் திருஷ்டி மட்டும் ஒரு மனுஷனுக்கு தாக்கிருச்சு அப்படின்னா அவனோட வாழ்க்கையே அழிஞ்சு போகிறதுக்கு கூட வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, அதாவது இறந்தவன் கூட பிழைத்தது உண்டு, ஆனால் கண் திருஷ்டியால் பிழைத்தவன் எவனுமே இல்லை அப்படிங்குவாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அதாவது கண் திருஷ்டி மட்டும் வந்துருச்சு அப்படின்னா டோட்டலி எல்லாமே அங்கே போயிடும். அதாவது இப்போ மாடு வளர்க்குறீங்க, ஆடு வளர்க்குறீங்க, கோழி வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கம்பல்சரி வந்து அந்த மாடாக இருக்கட்டும் இல்லை ஆடாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கண் திருஷ்டி அப்படின்னு ஒன்று வருது அப்படின்னா அதை வந்து நீங்கள் தடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு முறையாவது வந்து அந்த ஆடாக இருக்கட்டும் இல்லை மாடாக இருக்கட்டும் அதுக்கு வந்து திருஷ்டி சுற்றி வந்து கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அதாவது என்ன தான் வந்து எவ்வளோ பேர் வந்து நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பொறாமைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் அதனால் சில பேர் வந்து கண்ணு கூட வைப்பாங்க. அதை தான் நம்ம வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறோம். அதனால் நீங்கள் வந்து வாரத்தில் ரெண்டு முறையாவது வந்து அந்த மாட்டுக்கு வந்து ஆட்டுக்கும் சரி திருஷ்டி சுற்றி கண்டிப்பாக நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அந்த மாடாக இருக்கட்டும் ஆடாக இருக்கட்டும் அவங்களோட தாக்கங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும். அது இல்லாமல் அந்த தாக்கங்கள் வந்து நம்ம ஆடு மேலேயும் சரி மாடு மேலேயும் சரி நம்ம படாமல் இருக்கும். எனக்கு வந்து திருஷ்டி சுற்றி போடுறது அப்படின்னா எனக்கு என்னென்னு தெரியாது, திருஷ்டி சுற்றி போடுறதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியாது. அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் இப்போ நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ வந்து இதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எடுத்துக்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டால், அதாவது அஞ்சு சூடம், அதாவது கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க, அஞ்சு சூடம், அஞ்சு வரமிளகா, அஞ்சு கறி துண்டு, இது மூணுமே எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து அதோட சேர்த்து வந்து ஒரு கைப்பிடி வந்து கல் உப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கடுகு இதை எடுத்துக்கோங்க. இது அஞ்சு பொருளுமே எடுத்துக்கோங்க. அதோட வந்து காலடி மண் இருக்குல்ல, நடக்கிறாங்கல்ல, அதோட காலடி மண்ணை வந்து எடுத்துக்கோங்க. இந்த எல்லா பொருட்களுமே இது நீங்கள் சேர்த்து வந்து நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து அந்த மாடை எத்தனை மாடு வச்சிங்க, ஒன்றா இல்லை ரெண்டா அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த மாடை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மாட்டுங்களுக்கு வந்து மூணு சுற்றி சுற்றி, அதாவது இங்கிட்டு மூணு சு அதாவது வலதுபுறமாக ஒரு மூணு சுற்று, அதுக்கப்புறம் இடது இடதுபுறமாக வந்து மூணு சுற்று, மொத்தம் நீங்கள் ஆறு சுற்று நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதோட தாக்கங்கள், அதாவது கண் திருஷ்டியோட தாக்கங்கள் அப்படிங்கிறது வந்து உங்கள் கண்ணு முன்னாடி அதாவது நீங்கள் அந்த கையில் எடுத்து நீங்கள் சுற்றுறீங்க அப்படின்னா அதாவது உங்களோட கையை வந்து அப்படியே கொதிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது அதோட கையை வந்து உங்களுக்கு அப்படியே கீழே விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு வந்து அந்த கண் திருஷ்டியோட தாக்கம் வந்து உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து தெரியும். அதுதான் வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்கிறோம். இப்போ நான் சொன்னல, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மாட்டை நீங்கள் சுற்றுனதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அதை வந்து கீழே வந்து அதை அடுப்புலையோ அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப நடைபாதை இருக்குல்ல, அதுலேயே நீங்கள் போட்டு அதை நீங்கள் கொளுத்தி விட்டுட்டீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து புகையுதோ, அது எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து இந்த ஒரு மாதிரி இருக்கும், அதாவது புறையேறும் அப்படிங்கிறப்ப வந்து எந்த அளவுக்கு வந்து கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கண் கூட நம்மளே வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ நான் சொன்னல, இந்த பொருட்களை வச்சு நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து திருஷ்டி சுற்றி போட்டிங்க அப்படின்னா மாட்டோட அந்த ஒரு கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை முன்னோர் காலத்துலேருந்து இதை வந்து நம்ம வழிமுறையாக வந்து பின்பற்றிக்கிட்டு வரதான், நம்ம வந்து புதுசாக ஒன்றும் நம்ம வந்து கொண்டுட்டு வரல. அதனால் இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதாவது அடுத்தவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஒரு கண் திருஷ்டியோட தாக்கம் வந்து நம்ம ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும் தாக்காது அப்படிங்கிற மாதிரி அதிகமாக முன்னோர்கள் நம்புகிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஐதீகம். இது வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும்னு அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டேன். அதாவது கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லானது. அதை வந்து நான் உங்ககிட்ட நான் சொல்லி சொல்லிக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான கால்நடை அப்டேட்டுக்கு நம்ம சேனலை.